Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலோட ஜான்வரி 28 நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதும் இந்த வீடியோவில் ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி எபிசோடு எங்கே முடிஞ்சுது அப்படின்னு பார்த்தோம்னா, எப்படியோ வந்து காவியாவை சமாதானம் படுத்திட்டாங்க. ஆனாலும் வந்து அவளுக்கு முழு மனசு இல்லை அப்படிங்கிறது தான் வந்து அவங்க பொண்ணுக்காகவும் அவள் அந்த வீட்டில் தங்கியிருக்கா அப்படிங்கிறக்காகவும் தான் வந்து அந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா அப்படின்னு இருக்க. இந்த கல்யாணம் நடக்குமானா நடக்கதான் போகுது. கிட்டத்தட்ட வந்து அந்த கல்யாணத்துக்கு எல்லாரும் தயாராகிறாங்க. அந்த டைமில் வந்து காவியா வந்து வீட்டை விட்டு யார்கிட்டையும் சொல்லாமல் கிளம்பிடுறாங்க அப்படின்னு இருக்க. ஸோ அங்கே வந்து பிரச்சனையாகுது. காவியாவுக்கு கால் பண்ணி அர்ஜுன் பேசுகிறான். காவியா எங்கே இருக்கிறீங்க, உங்களால் வந்து இந்த கல்யாணமே நிற்க போகுது அப்படிங்கிற சொல்ல, என்னால் தானே இந்த பிரச்சனை, நீங்கள்
பார்வதி பக்கத்தில் வரப்பெல்லாம் வந்து அவளுக்கு துரோகம் பண்ணிட்டு தான் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கிறத பல்லவி வந்து வீடியோ எடுத்துட்றா. இவ்வளோ நாளாக வந்து இந்த வீடியோ ஒரு எவிடன்ஸ் இல்லாதனால தாண்டி வந்து என்ன அந்த பார்வதி வந்து இவ்வளோ டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தா, இப்போ அந்த வீடியோஸ் கிடச்சிருச்சு. ஸோ இப்போ என்ன பண்ணுற பாரு அப்படிங்கிற மாதிரி வந்து அவள் தயாராகிட்டு இருக்கிறா. என்ன பண்ண போகிறா பல்லவி அப்படிங்கிறது தெரில. இந்த வீடியோ எவிடன்ஸை மட்டும் வச்சு என்ன பண்ண போகிறா அப்படின்னு தெரில. என்ன பேசுன அப்படின்னு தான் கேட்க போகிறான். ஸோ அவன் உண்மையை சொல்லிடுவான் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. எதனால் வந்து அவள் வீட்டை விட்டு போனான் அப்படிங்கிறது சொல்லிடுவா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா என்ன நடக்க போகுது, இந்த கல்யாணம் நடக்க போகுதா, எப்படியும் வந்து அவளை பிடிச்சிருவாங்க ஏர்போர்ட்டுக்குள்ளே அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அவள் வந்து தப்பிச்சு போகிறப்ப வந்து ஏர்போர்ட்லேயே மடக்கி பிடிச்சி இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. ஸோ இப்படி தான் அடுத்தடுத்த எபிசோட் இருக்க போகுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.